ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி நாற்பத்தி இரண்டாவது நாமாவளியாக ஓம் ககனேச்சராய நமஹ. முருகப்பெருமான ஆகாயத்தில் சஞ்சரிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ககனம் அப்படின்னா ஆகாசம், விண்வெளி. கணிதத்தில் பார்த்தோன்னா பூஜ்யம், ஸ்வர்க்கம் அப்படின்னு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவன் எங்கும் எதிலும் நீக்கமற இருக்கக்கூடிய சக்தி. அப்பேற்பட்ட அந்த இறை சக்தி வியோம ரூபமாக இருக்கார், ஆகாச வடிவமாக இருக்கார் அப்படின்றத பார்த்தோம். பஞ்சபூதமும் அவர் தான். ஆனால் அந்த ஆகாசத்தினுடைய சக்தி என்ன அப்படின்னா நாதம், சப்தம் மட்டும் இருக்கும். பஞ்சபூதங்களில் மண்ணுக்கு என்னென்ன சக்தி உண்டு, அதாவது தன்மைன்னு நம்ம சொல்கிறது, கந்த ரச ரூப ஸ்பர்ஷ சப்தம், இந்த குணங்கள் அஞ்சும் மண்ணுக்கு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொன்று ஒரு பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். அதில் ஆகாசத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா சப்தம் மட்டும், அதாவது நாதம், நாதத்திலிருந்து தான் எல்லாம் தோன்றியதுன்னு சொல்கிறோம் இல்லையா? நாத விந்து கலாதி நமோ நமன்ற. அது மாதிரி இந்த ஆகாச தத்துவம் வந்து உயர்வானது, மேலானது. அந்த ஆகாச வடிவமாகவே இறைவன் இருக்கார். அதனால தான் பதமந்திரத்தில் வியோம வியாபினே வியோம ரூபாயா சர்வ வியாபினே சிவாயன்னு பதமந்திரம் வர்ணிக்கும். அப்படி இறைவன் ஆகாசத்தில் இருக்கார். ஆகாசமானது எங்கே இருக்குது? ஆகாசம்ன்றது ஸ்பேஸ், வெட்டவெளி. அப்போ அது எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய சரீரத்துக்குள்ளேயும் இருக்குது, சரீரத்தை தாண்டியும் இருக்குது. அதுக்கு அளவே கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடியதுக்கு தான் ஆகாசம், சித்து ஆகாசம், சிதாகாசம், சிதம்பரம் ரகசியம்னா சொல்கிறது, தகராலய ரகசியம்னா சொல்கிறது. நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு சிறிய வெட்டவெளி இருக்குது. சித்து அம்பலம், அம்பலம்னாலும் வெட்டவெளி. அந்த சிறிய சக்தி ஆகாசம், அதுதான் அதுக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். பதினான்கு லோகத்தையும் தாண்டியும் இருக்கக்கூடிய அண்ட சராச்சரம் எங்கும் அந்த ஸ்பேஸ் ஆகாசமானது இருக்குது. அப்பேற்பட்ட இந்த ஆகாசத்தில் எப்பொழுதும் அந்த இறை சக்தி, அந்த நாத தத்துவமானது இருந்துகிட்டே இருக்கும். அதனுடைய தத்துவார்த்தம் தான் இந்த நாமாவளி அழகாக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் ககனேச்சராய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.